அஸ்ஸலாமு அலைக்கும். புனித குர்ஆன் அல்லாஹ்வால் மக்களுக்கு ஒரு மாபெரும் வழிகாட்டியாகவே அருளப்பட்டது. இருளிலிருந்து ஒளியை நோக்கிய ஒரு மாபெரும் வழிகாட்டல். அதே போல பல அற்புதங்களின் பொக்கிஷமாகவும் புனித குர்ஆன் உள்ளது. அத்தகைய புனித குர்ஆனில் கூறப்பட்ட ஒரு மாபெரும் அற்புதம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மலைப்பாறைகளை துளைத்து மனிதர்கள் உருவாக்கிய அரண்மனைகளைப் போன்ற பிரம்மாண்டமான வீடுகளை பற்றியதாகும். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு ஹிஜ்ர் பகுதியில் வாழ்ந்த ஒரு குலமாக சமுத் குலம் இருந்தது. அவர்களுக்கு அல்லாஹ் அனுப்பிய இறை தூதராக சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். மதீனாவிலிருந்து 45 கிலோமீட்டர் வடக்கே அமைந்துள்ள மதாயின் சாலிஹ் என்ற இடத்தில் மலைகளின் பாறைகளை துளைத்து உருவாக்கப்பட்ட அழகிய அரண்மனைகளை இன்றும் நாம் சென்று பார்க்க முடியும். மேலும் இந்த பகுதியில் உள்ள அல்வுலா மலைகளில் சமூத் குலத்தவர்களின் கல்வெட்டுகளையும் படங்களையும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். மலைகளின் பாறைகளில் அழகாக செதுக்கப்பட்ட ஆடம்பரமான அரண்மனைகளை சமீபத்தில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். ஆனால் இத்தகைய பாறைகளில் உருவாக்கப்பட்ட அரண்மனைகளை பற்றி 1100 ஆண்டுகளுக்கு முன்பே புனித குர்ஆன் கூறியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்துவதாக உள்ளது. அல்லாஹ்வையும் அவனது இறை தூதரையும் மறுத்து நிராகரித்த சமுத் சமூகத்தின் சூழ்ச்சிகளை அல்லாஹ் அழித்து அவர்களை முற்றிலும் நாசமாக்கினான். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மலைகளில் உருவாக்கப்பட்ட அழகிய ஆடம்பர வீடுகளை பற்றி குர்ஆன் கூறுவது இவ்வாறு. புனித குர்ஆனின் 26வது அத்தியாயமான அஷ்-ஷுஅரா 149வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா கூறுகிறான், நீங்கள் மகிழ்ச்சியுடன் மலைகளில் வீடுகளை துளைத்து உருவாக்குகிறீர்கள். 6400 ஆண்டுகளுக்கு முன்பு இத்தகைய அரண்மனைகளை பற்றி புனித குர்ஆன் கூறியது எவ்வளவு அற்புதமானது. இதுவே புனித குர்ஆன் உலக மக்களுக்கு ஒரு அற்புதமாக மாறுவதற்கு காரணம். இதன் மூலம் பரிசுத்த இஸ்லாம் மதமே உண்மையான மதம் என்பது உலக மக்களுக்கு விளங்குகிறது. இஸ்லாமை மறுக்கும் இஸ்லாமின் எதிரிகளும் கடவுள் மறுப்பாளர்களும் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். புனித குர்ஆனை படிக்கவும் அதை மற்றவர்களுக்கு கற்பிக்கவும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் வெற்றி அருளட்டும். நாம் அறிந்தும் அறியாமலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து பொறுத்து அருள் செய்யட்டும். ஆமீன்.